பூசாரி இந்த வட்டம் அவங்க பொங்கலை விட்டு எங்கிட்டு நகலவே இல்லை. அம்மா யாக வளர்த்தன்னா வளகாட்டி என்னான்ட்டு இருந்துட்டாரு.
தனியா இருந்தா அது இஞ்சி போயிரும் டக்குன்னு. மூடி வச்சாலே இஞ்சி போயிரும்.
சென்றையா இந்த வட்டம்
என்னாச்சியா நீங்க?
பொங்க வைக்கிறதுல ரொம்ப அதுக்குள்ள ஒரு கணக்கு இருக்கு.
பொங்கலை விட்டு எங்கிட்டு நகல மாட்டோம்ன்ட்ட. ஆ
பொங்க பொங்க தண்ணிக்கு உட்காந்து எரிக்கணும். பொங்க பொங்கிட்டா நின்று எரிக்கணும்.
ஆ
அப்புறம் உட்காரக்கூடாது. பொங்கல் உட்காந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ
பொங்கிடுச்சுன்னு டக்குன்னு எந்திரிச்சிட்டு அரிசி அரிசி போடணும்.
இல்லை, 4 பேர் இருக்கீங்களே, 4 பேருக்கு பத்தலை.
உட்காந்துக்கிட்டே போடுவாங்க. அப்படி போடக்கூடாது. ஆமாம், ரொம்ப பக்தியோட போடணும்.
ம் ஆ
இல்லை அதில் காமிச்சிடும், பொங்கலை காமிச்சிடும்.
ம் ஆ
கரெக்டாக இருக்குங்கக்கா, போதும். எப்படி இனிப்பா இருந்தா நல்லா இருக்கும்.
என்ன கண்ணாடி போட்டுக்கிட்டு பொங்கலை வைக்கிறாங்க?
போட்டு விட்றேன், போட்டு விட்றேன். ஆமாம், சொன்னா புகை அடிக்காம இருக்குமோ? அதுக்கு தான்.
ஆ ஆத்தி.
ஆமாம்ல, ஆமா.
ம்.
மூக்க சிந்தி மோரைய சிந்தி.
ஏம்மா மெட்ராஸ் ஐ வந்திருக்குமோ கேட்டுமா.
நெய் பத்தன்னா பால் மாட்டுக்கு பீச்சி ஒரே ஊத்துங்க டக்குன்னு.
ஏப்பா இவருக்கு மெட்ராஸ் ஆகி வந்திருக்குமோ?
புகை அடிக்காம இப்ப சூப்பரா இருக்கு. அதுக்கு மலைக்கு போனால் மாமச்சனை வேணுன்றது.
எனக்கு விட ரவி அண்ணனுக்கு தான் சூப்பரா இருக்கா.
ஆமா, கண்ணு வலி வந்த மாதிரி இருக்கு.
ஏன் இருக்கிற இந்த பிள்ளை மூக்கு மூக்கு செஞ்சுக்கிறதுக்கு பொங்கல்ல சாமி வேணா பொறுத்து சாப்பிட்டுக்கிறேன்.
நேத்து மட்டும் நீங்க பணியாரத்துல மட்டும் என்ன, நேத்து பணியாரத்துல மட்டும் அத்தரை சிந்துனீங்க, பணியாரத்துல மட்டும் அத்தரை சிந்துனீங்க, பல்லு வலிக்கிட்டு பணியாரம் சுத்தீங்க.
நம்ம புள்ளண்டு நாங்களாம் பொறுத்துக்கிற முடியாது. அதான் ருசி. பொறுப்பா போதும், இறக்கி வச்சு கூட ஊற்றி. உனக்கு இன்னும் மண்டவளம் போடணும்ப்பா, இன்னும் வெள்ளம் போடணும். இந்தா அந்த இதுக்கு ஒரு எடுத்து வந்து போடு. அந்த இல்லை செல்வி கிட்ட இருக்கு அந்த செல்வி தட்டில் அதான் அதான். அதை எடுத்து போடு போடு. நெய்யை சுடு தண்ணி எங்கே இருக்குது? சுடு தண்ணி இதை கொண்டா, நெய் அதில் போய் உருவட்டை போட்டு விடாத, போட போடு, அவ்வளோதான். போடு போடு. போதும் போடு. போடு. இல்லைப்பா சரியா போய் இஞ்சிக்கிறேன் இஞ்சிக்கிறேன். அது ஒரு ஒரு அரிசி தண்ணி குடிக்காது, ஒரு ஒரு அரிசி தண்ணி குடிக்கிற அரிசியாக இருக்கும். ஆமாம். ஆ ஆ சரி சரி. ரேஷன் அரிசி நல்லா இருக்கும் பொங்கலுக்கு. ரேஷன் அரிசி கரெக்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். ரேஷன் பச்சரிசி. ஆமாம், தண்ணி இழுக்கு நல்லா பிசு பிசுப்பாக இருக்கும், பிசு பிசுன்னு இருக்கும் சோறு வந்து. ஆமாம், நல்லா இருக்கும் பொங்கலுக்கு.
மாதிரி எவ்வளோ அழகா இருக்கு. யார் எடுத்தது? நான் எடுத்தேன். அவன் எடுத்தியான்னு
நான் எடுத்து கஷ்டப்பட்டு மாமா உங்களுக்காக அலைஞ்சு எடுத்து. ஏன் அந்த பொய்யும் பிராடு எங்ககிட்ட பேசிக்கிட்டு பாரு. இப்பயே சாமி காத்து குடிச்சிச்சா?
இல்ல, அவ எடுத்தியா நீ நம்பலாமா?
சொன்னா நான் எடுத்தது.
அவனுக்கு எடுத்ததே நான், அவனுக்கு எப்படி தெரியும்?
அம்மா எப்படி கரெக்டா எடுத்திருக்காங்க? நான் எடுத்தேன் மாமா உங்களுக்காக. கரெக்டா எடுத்திருக்கேனா?
ஏதோ ஒரு ஐடியா கீடியா சொல்லியிருப்பேன். அதை
இங்க
அப்படி
கொஞ்சம் சேர்த்து
எல்லாருமே யாருக்கு எடுத்தாலும் நான் தான் போய் எடுப்பேன்.
சொல்லலையாப்பா.
அங்க போக மாட்டேன்.
நல்லா இருக்கு, கரெக்டா இருக்கு.
ஆமா, என்னத்த போய் ஏழைகிட்ட இருந்து எடுக்கணுன்றப்ப அந்த பாவம்.
போன வட்டம் கும்பாபிஷத்துக்கே வரலன்னு இப்போ கொடுக்காம விட்டேன்னு என்னை திட்டுனாங்க. சரி நான்
இல்லை, நான் அம்மா பணம் கொடுத்தாங்க, நான் ஒரு ட்ரெஸ் எடுத்தேன்.
அப்பயே ஃபீல் பண்ணேன். சரி அப்போ இருந்து அம்மா நினச்சி அன்னைக்கு எடுத்து கொடுக்க வேண்டியதானப்பான்னாங்க.
அது யாவும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டேன். பேண்ட் ஷர்ட்ல எடுத்தேன்.
சரி மறந்துட்டேம்மா அப்படின்னேன். இந்த வட்டம் மறக்காமல் கொடுத்துருன்னாங்க. அதேமாரி மறக்காமல் காலையில்.
சூப்பரா இருக்கு.
அளவு கரெக்டா இருக்கு.
அப்படியே மாப்பிள்ளை பார்த்த மாதிரியே இருக்கு. உண்மையிலேயே அழகா இருக்கு. என்னங்கய்யா நல்லா இருக்குல்ல?
ஆமாம்.
இப்பதான் நல்லா இருக்கு. இந்த டிஷர்ட் போடுறப்ப நல்லா இல்ல, இப்ப நல்லா கெத்தா அப்படியே ஹீரோ மாதிரி,
சரிம்மா.
ஆமாம். எந்த நேரமும்
பரவாயில்ல அம்மா நாகம்மா என்னென்னமோ சொல்றாங்க.
பெரிய மனுஷர் மாதிரி. ஏ ஆமா, நான் பொய்யெல்லாம் சொல்ல, எல்லாரையும் கேளு, உண்மையான கேளு.
உங்கள் மக்கள்கிட்ட
சரிம்மா சரிம்மா. இல்லை, லேடிஸ் எல்லாருக்குமே நல்லா தான் இருக்கு. யாரு போட்டாலும் லேடிஸ் நல்லா இருக்கும்.
இல்லை, நீங்கள் ஒரு நாள் கூட விடுத்தி எந்த மக்களும் பார்த்தது இல்லை. ஒரு கைலி விடுத்தி கூட பார்த்ததில்லை.
இந்த மாதிரி என்னைக்காவது ஒரு போட்டோ யாராவது பார்த்துருக்குறாங்களா? எனக்கு என்னமோ வெள்ளை வேட்டி சட்டை உடுத்தி பார்க்கணும்னு அவ்வளோ ஆசைப்பட்டு சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
நைட்டு அம்மா கனவு வந்துட்டாங்க.
அப்படியா? சந்தோஷம் சந்தோஷம்.
வெள்ளை நாமம்.
இல்லை, நான் ஏற்கனவே நம்ம கும்பாபிஷேகத்தப்பவே சொல்லிட்டேன், அம்மா வெள்ளை குதிரையில உட்காந்துருக்காங்க, வெள்ளை கலர்ல தான் இன்னைக்கு மக்களுக்கு காட்சி அப்படின்னு.
வெள்ளை நாமம் அப்படியே மேலே ஏறி நான் அப்படியே பயந்துட்டு நிற்கிறேன். இப்படி வந்து என் தோளில் வந்து இப்படி அணைச்சது மாதிரி இப்படி படுக்கிறாங்க. இப்படி வந்து படுத்துட்டாங்க. அப்புறம் நான் நினைக்கிறேன்.